உப்பை கூட நாங்கள் எடுத்தது கிடையாது. ஆனால் அதே சேகு செடின் மரணித்து இந்த ஊரிலே மரணம் ஜனாசா கொண்டு போன்ற போது இந்த ஊரில் கடை திறந்திருந்தவர்கள் ஒவ்வொருடைய மனச்சாட்சியும் அவர்கள் ஒவ்வொருவரையும் இரவைக்கு தூங்கும் போது அவர்களை கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் நாளைக்கு எனக்கோ அல்லது இங்கிருக்கின்ற எங்களுடைய தேசிய காங்கிரசுடைய தலைவர் சகோதரர் அத்தாவுல்லா அவர்களுக்கும் நடந்தாலும் இதுதான் இந்த ஊரிலே விதி என்றால் இந்த ஊரை விட்டு வெளியிறங்கி நாம் எல்லோருமே செல்ல வேண்டும், இந்த ஊர் தேவையில்லை என்று சொல்ல வேண்டும். எல்லோருமே மரணிக்கின்ற இடத்திலே இருக்கின்றோம், வாழ்வை விட மரணத்திற்காக நெருங்கி இருக்கின்றோம் என்கின்ற விடயத்தினை கூட புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு நமது ஊரிலே பலர் நடந்து கொண்டார்கள். அந்த ஜனாசா போகின்ற போது கடைகள் திறந்திருந்தது. ஒரு நாளுமே அங்கீகரிக்க முடியாத ஒரு விடயம். என்றால் நாளைக்கு எங்களுக்கு நீங்கள் நினைக்கின்றது அல்லது இவர்கள் யோசிப்பதை போன்று சகோதர சேகு செடி நான் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லுகின்றேன். இங்கு பந்து இருக்கிறது, காதிர் இருக்கிறது, அசியான் இருக்கிறது, மஞ்சு இருக்கிறது. அவருக்கென்று சொல்லி ஒரு மாளிகை கட்ட வேண்டும் என்றால் கட்டி கொடுத்திருப்பார்கள். ஆனால் இந்த மண்ணிலே இருக்க வேண்டும் என்று பார்க்க இருந்தார். இந்த பட்டினப்பள்ளிக்கு முன்பு இருக்கின்ற எங்களுடைய யுனைங்காக்கனுடைய கடைக்கு மேலே இருந்த நான் கேட்டபோது சொன்னார், எனக்கு எதுவுமே வேண்டாம், இந்த பள்ளியை நான் பார்க்க வேண்டும், இந்த கபரோடு இருக்க வேண்டும், நான் தொழுகை தொழ வேண்டும், அதற்காக இருக்கின்றேன், Thavam என்னை பிரித்து விடார்கள் என்று சொன்னார். அந்த அளவுக்கு இந்த ஊரை நேசித்தவர், இந்த மக்களை நேசித்தவர். இந்த ஊருக்கு ஸ்வீட் மஜீதுக்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அடித்தளமிட்டது அது முஸ்லிம் காங்கிரஸில் அது தக்க வைக்கப்பட்டிருக்கலாம் பிறகு பின்னர் காலத்திலே, அது பிறகு தேசிய காங்கிரஸாக வந்து நீண்ட காலம் சென்றிருக்கலாம். ஆனால் சேகு ஷெடின் என்பவர் போட்ட விதைதான் அந்த விடயம் என்கின்ற விடயம், அந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற விடயம் கிடைத்தது என்பதை யாருமே மறுத்துரைக்க முடியாது. அவை அப்படி தியாகங்களை செய்திருக்கின்ற ஒரு மனிதனுக்கு இந்த ஊர் கௌரவம் செய்திருக்கின்றதா என்று யோசித்து பார்த்தால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. நாளைக்கு இதே தேசிய காங்கிரசினுடைய தலைவருக்கும் இதுதான் நடந்துவிடக்கூடாது என்பதிலே ஒவ்வொருவரும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். என்றால் எந்த அரசியல் கருத்தில் நாம் இருக்கின்றோம் என்பது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒவ்வொருவரும் சகோதரர் சேகு செடி நான் முன்பு சொன்னதை போன்று அவருக்கு அவருடைய பிள்ளைகளை எல்லாம் செய்து கொடுப்பார்கள். ஆனால் அந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்பதற்காக இறுதி வரைக்கும் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை அவர் வாழவில்லை. அதே போன்று சகோதரர் அத்தாவுல்லா அவர்கள் நீங்கள் எவ்வாறு நினைத்தாலும் பரவாயில்லை, அதே போன்று இந்த ஊரிலே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம், நாங்கள் அதே போன்று இந்த ஊரிலே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலே வாழுகின்ற நாங்கள் யாரும் இந்த ஊரினுடைய அரசியலை எங்களுக்கு தனிப்பட்ட தேவைகளுக்காக பயன்படுத்துவதற்கு எந்த கட்டத்திலுமே நாங்கள் முயற்சித்தது கிடையாது.
ஒரு சில விடயங்கள் என்பது யாரும் மனிதர்களாக இருக்கின்ற எவரும் நூறு வீதம் பெர்ஃபெக்டாக இருப்பதற்கு இறைவன் சொல்லவில்லை. பிழைகள், தவறுகள், தவறுக்கும் மறதிக்கும் மத்தியிலே படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். ஆகவே அந்த தவறுக்கும் மறதிக்கும் மத்தியிலே படைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஒரு பலவீனமான ஆன்மா என்ற அடிப்படையிலே பல பிழைகளை நாம் செய்திருப்போம், அது வேறு. ஆனால் இந்த ஊரை நேசிக்கின்ற விடயம் அது என்பதிலே மிக தெளிவாக இருப்போம். இன்று எங்களுடைய சகோதரர் சேகி ஹுசைன் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்த எங்களுடைய ஊரை காதலிக்கின்ற விடயம், எங்களுடைய சமூகத்தை காதலிக்கின்ற விடயம் என்பது எங்களுடைய சித்திகாபிஸ் அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார். அவர் முஸ்லிம் தேசியத்தை பற்றி பேசினார். அதே போன்று முஸ்லிம்களுக்கான சுயாட்சி அல்லது சமஷ்டியை பற்றி பேசினார். முஸ்லிம் தனித்துவ அரசியல் நிறுவனங்களுடைய தேவை ஏன் முக்கியம் என்று சொன்னார். இன்று இன்றிருக்கின்ற ஆட்சி பரப்பில் எழுந்திருக்கின்ற சூழ்நிலையை நீங்கள் எல்லோருமே உணர்வீர்கள். முஸ்லிம்கள் என்பவர்கள் குறிப்பாக இங்கிருக்கின்ற சகோதரர் அதாவுல்லா அவர்களையும் சேர்த்ததாக சொல்ல வேண்டும். அவரும் கிழக்கிலே முஸ்லிம்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தினை சொன்னவர். ஆகவே இன்று கிழக்கு மாகாணம் என்கின்ற மாகாணம் திட்டமிட்ட வகையிலே முஸ்லிம்களுடைய பெரும்பான்மை நாற்பத்தி இரண்டு சதவீதமாக வாழுகின்ற இந்த மாகாணம் புறக்கணிக்கப்படுகிறது. முஸ்லிம் இருப்பு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முஸ்லிமுக்கு கூட ஒரு உயர்ந்த அந்தஸ்து தீர்மானம் எடுக்கின்ற சபையிலே உயர்ந்த அந்த கேபினட்டிலே ஒரு முஸ்லிம் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது என்கின்ற போது இந்த காலகட்டம் மீண்டும் சேகு இஸ்ஸதீன் போன்ற ஒரு முஸ்லிம் தேசியத்துக்கான முஸ்லிம்களுடைய எழுச்சிக்கான ஒரு வித்தாக மீண்டும் எழுந்து நிற்க வேண்டிய தேவை அக்கறைப்பற்ற சமூகத்துக்கு இருக்கிறது. நாங்கள் உயிரோடு இருக்கின்றோம், எங்களுக்குள்ளே பேதங்கள் இருக்கின்றது, அரசியல் கருத்து வேறுபாடு இருக்க முடியும். ஆனால் இங்கு இருக்கின்ற தேசிய காங்கிரசுடைய தலைவரும் சரி, நாங்களும் சரி, எந்த சூழ்நிலையிலும் இந்த சமூகத்தையும் அக்கறை பற்றையும் நாங்கள் ஒரு ஒரு எந்த விதமான ஒரு உதவிகளும் இல்லாத நிர்கதியான நிலைக்கு விடுவதற்கு நாங்கள் விடமாட்டோம் இன்ஷா அல்லாஹ். இந்த சபையிலே நான் மிக தெளிவாக சொல்கின்றேன், எங்களுடைய சேகி எங்களுக்கு கற்றுத்தந்த அக்கறை பற்றி நேசிக்கின்ற காதலிக்கின்ற அந்த அரசியலை நாங்கள் எதிர்காலத்திலே கொண்டு சொல்கிறோம். அதே போன்று முஸ்லிம் தேசிய, அதே போன்று முஸ்லிம்களுடைய இந்த தனித்துவ அரசு அடையாள அரசியல் என்கின்ற இந்த விடயம் அது அவருடைய கனவிலும் நினைவிலும் அவருடைய எல்லா எழுத்துக்களிலும் எல்லா செய்கைகளிலும் இருந்தது. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் நாங்கள் அவருடைய கொள்கையினை மிகவும் இறுக்கமாக நாங்கள் கொண்டு செல்வோம். எங்களுடைய இங்கு அக்கரைப்பற்றுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை என்கின்ற ஒரு செய்தி மிக பலமாக இங்கு சொல்லப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுவான்.
நாங்கள் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அந்த பாராளுமன்ற பிரதித்துவம் என்பதை மீட்டு மீண்டும் எடுக்கின்ற எங்களுடைய ஷேக் யூசுப் சார் எங்களுக்கு வழிகாட்டிய அதே போன்று அதனை தக்கவைப்பதற்கு எங்களுடைய சகோதரர் அதாவுல்லா அவர்கள் பங்காற்றிய அந்த பணியை எந்த கட்டத்திலும் நாங்கள் மரணிப்பதற்கு முன்பு நாங்கள் நிலைநிறுத்தி அதை நிரந்தரமான வழியாக நாங்கள் கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். யார் மாறினாலும், யார் மாறு எந்த ஆட்சி, ஆட்சி அதிகாரங்கள் மாறினாலும் நாங்கள் ஒரு சரியான இடத்திலே சரியாக எல்லோரும் ஒன்றிணைந்து புறப்பட்டால் அது எப்படி முஸ்லிம் காங்கிரசுடைய ஆரம்ப கட்டத்திலே பொலிட்டிக்கல் ஹப்பாக கல்முனையும் சம்மாந்துறையும் அக்கரைப்பற்றும் இருந்ததோ அதே போன்று பொலிட்டிக்கல் ஹப்பாக தீண்ட முடியாத ஒரு அரசியல் அதிகாரத்தினுடைய இருப்பிடமாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எங்களுடைய ஊரை நாங்கள் மாற்றுகின்ற அந்த சவாலை அல்லது அந்த சத்தியத்தை இந்த நாளிலே எடுத்து நாங்கள் எல்லோருமே எங்களுடைய முழு முயற்சியில் நாங்கள் இறங்குவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.